மாசி மகமும் திருக்கோஷ்டியூரும் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள் எழுதிய சித்திரம்.
ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் நமக்கு முழு விழா நாட்களாகும். சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி குரு பூர்ணிமா, ஆடியில் சக்தி விழா, ஆவணி அவிட்டம், புரட்டாசி சாந்தாபிஷேகம், ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை திருக்கார்த்திகை, மார்கழி திரு ஆதிரை, தை பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் பௌர்ணமியை ஒட்டிய விழா நாட்களாகும்.
இவற்றுள் மாசி மகம் நாளில் கடலாடுதலும் தெப்ப விழா நடத்துதலும் நம் மரபு. மகம் எனும் நட்சத்திரம் வெட்டரிவாள் போன்று வளைந்து கரை போலவும் அவற்றினிடையே நிலா கடல் அல்லது குளம் போலவும் தோன்றும் நாள் என்பதால் தெப்ப விழா நடத்தினார்கள். இதனை பட்டினப்பாலை மழை நீங்கிய மாக விசும்பின் மதி சேர்ந்த உருகெழு திரள் உயர்கோட்டத்து வரியணி சுடர்வான் பொய்கை என்று கூறுகிறது.
மாசி மகத்திற்கு உரிய தலங்களுள் ஒன்று சிவகங்கை திருப்பத்தூர் நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிற திருக்கோஷ்டியூர் ஆகும். கொம்பினார் பொழில்வாய்க் குயிலினம் கோவிந்தன் குணம் பாடு சீர் செம்பொனார் மதில் சூழ் செழுங்கனி உடை திருக்கோட்டியூர் நம்பனை நரசிங்கனை நம்பனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்களை கண்டக்கால் எம்பிரான் தன் சின்னங்கள் இவரிவர் என்ற ஆசைகள் தீர்வனே என பெரியாழ்வார் பிள்ளைத்தமிழ் பாடிய தலம் இது.
கொம்பினார் பொழில்வாய் குயிலினம் கோவிந்தன் குணம் பாடுசீர் செம்பொனார் மதில் சூழ் செழுங்கழனியுடைத் திருக்கோட்டியூர்.
நம்பனை நரசிங்கனை நவின்றேத்துவார்களைக் கண்டக்கால் எம்பிரான் தன சின்னங்கள் இவரிவரென்றாசைகள் தீர்வனே.
காசின் வாய்க்கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோரிட்டு தேச வார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்.
கேசவா புருடோத்தமா கிளறு சோதியாய் குரளாயென்று பேசுவாரடியார்கள் எந்தம்ம விற்கவும் பெறுவார்களே.
சீதநீர் புடைசூழ் செழுங்கழனியுடைத் திருக்கோட்டியூர் ஆதியானடியாரையும் அடிமையின்றித் திரிவாரையும்.
கோதில் பட்டர்பிரான் குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் சொல் ஏதமின்றி உரைப்பவர் இருடீகேசனுக்காளரே.
சீதநீர் புடைசூழ் செழுங்கழனியுடைத் திருக்கோட்டியூர் ஆதியானடியாரையும் அடிமையின்றித் திரிவாரையும்.
கோதில் பட்டர்பிரான் குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் சொல் ஏதமின்றி உரைப்பவர் இருடீகேசனுக்காளரே.
உலகம் முழுவதும் இரணியன் ஆட்சி. உலகத்தாரை இம்சித்த அவன் நாமம் ஒலிக்காத இடமில்லை. எங்கே கூடி திருமாலிடம் சரண் புகுந்து முறையிடுவது என தேவரும் முனிவரும் மனிதரும் ஆய்வு செய்தனர்.
பூவுலகில் கதம்ப மகரிஷி ஆசிரமத்தினுள் மட்டும் இரண்யனின் அதிகாரம் செல்லுபடியாகவில்லை. எனவே அங்கு அனைவரும் கோஷ்டியாக நின்று திருமாலை வழிபட திருமால் திருப்பாற்கடல் நாதனாக பள்ளிகொண்ட கோலத்தில் காட்சி தந்து இரண்யனை அழிப்பதாக உறுதியளித்தார். இந்த கதம்ப மகரிஷியின் ஆசிரமமே இன்று நாம் போற்றும் திருக்கோட்டியூர் என்பர். திருக்கு என்றால் பாவம், ஓட்டியூர் என்றால் அழித்த ஊர், பாவத்தை ஓட்டும் ஊர் திருக்கோஷ்டியூர்.
எங்களெம்மிரையெம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்தடியவர் தங்கள் தம்மனத்து பிரியாதருள் புரிவான்.
பொங்கு தன் அருவி புதம் செய்ய பொன்களே சிதறுமிலங்கொளி செங்கமலம் மலரும் திருக்கோட்டியூரானே.
எங்களெம்மிரையெம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்தடியவர் தங்கள் தம்மனத்து பிரியாதருள் புரிவான்.
பொங்கு தன் அருவி புதம் செய்ய பொன்களே சிதறுமிலங்கொளி செங்கமலம் மலரும் திருக்கோட்டியூரானே.
எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கிரையின் நகைத்துவர்வாய் நிலமகள் செவ்விதோயவல்லான் திருமாமகட்கினியான்.
மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடு மணந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே.
இத்தலத்தின் பெருமையை பிரம்மாண்ட புராணம் விரிவாக பேசுகிறது.
வெள்ளியான் கரியான் மணிநிறவண்ணன் விண்ணவர் தமக்கிரை.
கதம்ப மகரிஷியின் வேண்டுகோளுக்கு இணங்கிய பிரம்மா அவருக்கு நரசிம்ம விக்கிரகங்களையும் விஸ்வகர்மா மூலம் 3 அடுக்கு விமானத்தையும் அமைத்துக் கொடுத்தார். 3 தலங்களுடன் கூடிய அட்டாங்க விமானம் இத்தலத்தின் சிறப்பாகும். ஓம் நமோ நாராயணாய எனும் திருமந்திரத்தின் 3 பதத்திற்கும் விளக்கமாக இந்த விமானம் விளங்குகிறது.
முதற் தளத்தில் உரகமெல் அணையான் என்னும் பேரில் திருப்பாற்கடல் நாதன் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இரண்டாம் தளத்தில் நின்ற கோலத்திலும் மூன்றாம் தளத்தில் அமர்ந்த திருக்கோலத்திலும் பெருமாள் காட்சி தருகிறார். அட்டாங்க விமானத்தின் தெற்கு நோக்கிய நரசிம்மர் தக்ஷிணேஸ்வரன் என்றும் வடக்கு நோக்கிய நரசிம்மர் உத்தரேஸ்வரன் என்றும் பெயர் கொண்டு காட்சி தருகின்றனர். கதம்ப மகரிஷிக்கு பிரம்மா அளித்த நரசிம்ம விக்கிரகங்களை நாம் இன்றும் இந்த திருக்கோவிலில் காணலாம். புதனின் மகனாகிய புரூவரன் இந்த ஊரை நிர்மாணித்ததாக பிரம்ம கைவர்த்த புராணம் கூறுகிறது.
உற்சவர் சௌமிய நாராயணர் தூய வெள்ளியால் செய்யப்பெற்றவர்.
வெள்ளியான், கரியான், மணி நிற வண்ணன் என்று போற்றுகிறார் திருமங்கை மன்னர். இதனால் இவ்வூர் பெண்கள் கால்களில் வெள்ளி கொலுசு, மெட்டி முதலியன அணிவதில்லை.
இத்தலத்திற்கு 18 முறை திருவரங்கத்திலே இருந்து நடந்து வந்து ராமானுஜர் திருக்கோட்டியூர் நம்பிகளிடம் ஞானோபதேசம் பெற்று அட்டாங்க விமானத்தில் ஏறி நின்று உலகோர் அனைவருக்கும் திருமந்திரத்தை உபதேசித்தார். தான் நரகம் புகினும் உலகோர் நலம் பெறுவார்களே என திருக்கோட்டியூர் நம்பிகளை ராமானுஜர் சாந்தப்படுத்தினார். அவரும் ராமானுஜரை எம்பெருமானார் என அழைத்த தலம் இது. இந்த காட்சியை அஷ்டாங்க விமானத்தின் மூன்றாம் தளத்தில் நாம் காணலாம்.
திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள் எனும் திருப்பெயர்களுடன் இங்கே தாயார் திருக்காட்சி தருகிறார். திருக்கோட்டியூர் நம்பிகளால் ஆராதிக்கப் பெற்ற ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், ஸ்ரீ சீதாலட்சுமி சன்னதியையும் இங்கே காணலாம். பராசரப்பட்டர் இங்கு 1.5 ஆண்டுகள் தங்கியதோடு கோஷ்டிஸ்தவம் எனும் நூலையும் இயற்றியுள்ளார்.
நைமிஷாரண்யத்தில் செய்த தவப்பயனும் கங்கையில் குளிப்பதால் கிடைக்கும் ஆயுள் விருத்தியும் குருக்ஷேத்திரத்தில் செய்த தர்ம பலனுமாகிய இந்த மூன்றும் திருக்கோட்டியூர் தலத்தையே அடைந்து வணங்குவதனால் கிட்டிடும்.
அணிபொழில் செயல்கள் பாய்கழனி திருக்கோட்டியூரானை.
நீலமா முகில் வண்ணனை நெடுமாலை இன்தமிழால் நினைந்த இந்நாளுமாறும் வல்லார்க்கு இடமாகும் வாழ்.
இங்குள்ள சிம்மக் கிணறு மகாமக கிணறு என போற்றப்படும் புனிதம் உடையது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மகாமக நாளில் இங்கு நீராடுவது சிறப்பு.
பேயாழ்வார், பூதத்தாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார் ஆகிய ஐவரும் செந்தமிழால் மங்களாசாசனம் செய்த திருப்பதி இது. சிவகங்கை சமஸ்தானத்தைச் சேர்ந்த இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மகத்தை முன்னிட்டு 10 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. மாசி மகமும் பௌர்ணமியுடன் கூடிய நாளில் திருக்கோட்டியூர் உரகமெல்லணையான் தெப்பத் திருவிழா காண்கிறான். ஜோசியர் தெப்பக்குளத்தில் நடைபெறும் தெப்ப விழா காண லட்சக்கணக்கில் மக்கள் இங்கு கூடுகின்றனர்.
பிறவியாகிய பெருங்கடலை கடக்க இறைவனே தெப்பமாக அமைவான் என்பது திருவள்ளுவர் கருத்து. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதுவே தெப்ப விழாவின் நுட்பமாகும்.
தனக்குவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றலகில்லான்.
தனக்குவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றலரிது.
இரணியனை அழித்தவனும் ராமானுஜர் மூலம் உலகோருக்கு ஞான உபதேசம் செய்வித்தவனும் நம் பிறவி பிணி தீர்ப்பவனும் ஆகிய சௌமிய நாராயண பெருமாள் தெப்பத்தில் வரும்போது மக்கள் லட்சக்கணக்கில் தீபமேற்றி வழிபடுகின்றனர். குறிப்பாக புத்திர பேர் வேண்டுவோர், நல்ல வேலை வேண்டுவோர், கல்வி வளம் வேண்டுவோர் இத்திருக்குளத்தில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தீபமேற்றி திருக்குளத்தையே பெருமாளாய் எண்ணி வழிபடுகின்றனர்.
ஏற்கனவே பிறரால் ஏற்றி அணைந்து போன கிளியாஞ்சட்டிகளில் இரண்டினை மஞ்சள் துணியில் கட்டி ஒரு டப்பாவில் மூடி எடுத்துக் கொள்கின்றனர். தங்கள் கோரிக்கை பலித்ததும் அத்தீபங்களையும் அதே எண்ணிக்கையில் புதிய தீபங்களையும் ஏற்றி இந்த மக நாளில் குளத்தில் வழிபடுகின்றனர். ஊரகமெல்லணையான் திருமாமகளுக்கு இனியான் என போற்றப்படும் திருமாலை திருக்கோட்டியூர் சென்று மாசி மக நாளில் திருவிளக்கேற்றி வழிபடுவோமாக.
வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில்.
என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்று.
வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில்.
என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே.
ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார்.
பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்றாய்ப்பாடியே.
பேணிச்சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் பூவார் புக்குப் போதுவார்.
ஆனொப்பார் இவன் நேரில்லைகான் திருவோணத்தான் உலகாளுமென்பார்களே.
சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை.
மின்னு நூல் வெட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே.
சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை.
மின்னு நூல் வெட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே.
இதுவரை மாசி மகமும் திருக்கோஷ்டியூரும் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள் எழுதிய சித்திரம் கேட்டீர்கள். குரல் வண்ணம் ஜோதிமணி இளங்கோவன். உடன் பங்கேற்று அமைத்தவர் பூர்ணகுமார்.